வணக்கம். இந்த நீரிழிவு உள்ளவங்க முதல்ல பண்ணக்கூடியது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். அதாவது இந்த யாருக்கு இந்த சுகர் வருதுன்னா உடல் உழைப்பு இல்லாதவங்க. அதாவது இந்த சுகர் உள்ளவங்க சில பேர் எப்பவும் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டா எந்த எக்ஸசைஸும் பண்ணாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். அதனால் இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் என்ன? ஆக்டிவாக இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சி பண்ணணும். என்னென்ன வகையான உடற்பயிற்சி இந்த சுகர் உள்ளவங்க பண்ணுறது அப்படின்னா, சாதாரணமாக சுகர் உள்ளவங்க பண்ண வேண்டிய முதல் வேலை வாக்கிங். ரெகுலராக வாரத்தில் நீங்கள் 5 நாளாவது நடக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 60 நிமிஷம் நடந்தீங்கன்னா 5 நாளைக்கு கிட்டத்தட்ட 300 நிமிஷம் வருது. 250லேருந்து 300 நிமிஷம் வாரத்தில் கண்டிப்பாக நடைப்பயிற்சி பண்ணணும். நடைப்பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், ரொம்ப பேர் செருப்பு போட்டு நடக்கிறாங்க. கண்டிப்பாக செருப்பு போட்டு நடக்கவே கூடாது. வாக்கிங் ஷூ போடணும், இல்லாட்டா கேன்வாஸ் போட்டு தான் கண்டிப்பாக நடக்கணும். ஏன்னா பாதம் பாதுகாக்கப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ரெகுலராக நடந்தால் உங்களுடைய சுகர் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நீங்கள் 60 நிமிஷம் நடந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரி என்று சொல்லக்கூடிய எனர்ஜி கிட்டத்தட்ட 300 கலரி வேஸ்ட் எரிச்சிடுறீங்க. அதனால் ஒருத்தர் 180 சுகர் காலையில் பார்க்கும்போது ஃபாஸ்டிங்கில் 180 சுகர் இருக்குங்கன்னா அங்கே 1 மணி நேரம் நடந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சுகர் கிட்டத்தட்ட 60 மில்லிகிராம் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சுகர் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக சுகரினுடைய அளவு கட்டுப்பாடுக்குள் வைத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பலன் இருக்குன்னா, உங்களுக்கு இருதயத்துக்கு ஓடுற ரத்த ஓட்டம் நடக்கிறதுனால அதிகமாகுது. ரெண்டாவது இந்த ப்ரெஷரு, சுகர் அதிகமாகிறது, படபடப்பு இதெல்லாம் வர்றதுக்கு சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது பாடியில். அது அதிகமாக வேலை செய்கிறதுனால தான் இதெல்லாம் வருது. நீங்கள் ரெகுலர் வாக்கிங் போனீங்கன்னா இந்த சிம்பத்தட்டிக் டிரைவுங்கிறது நல்லா குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இருதயம் படபடப்பு, இந்த இரத்த ஓட்டங்கள் கூடுறது இதெல்லாம் அதிகமாகும். படபடப்பு நிச்சயமாக குறையும்.